Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக ஒரு கருவாடு தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு, காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு, இப்போ அடுத்தது வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயத்தில், ஏன்னா கொஞ்சம் கருவாடு தான். அப்புறம் ஒரு ரெண் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வணங்குறதுக்கு. நான் வந்து ஒரு கொஞ்சம் குவான்டிட்டியில் தான் பண்ணுறேன். ஸோ ஒரு தொக்கு மாதிரி, ஆல்ரெடி ரசம் இருக்குன்னா அதுக்கு நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வணங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவாடு தொக்குனாவே நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். நம்ம புளியும் லைட்டாக ஊற்றுவோம், பட் இருந்தாலும் தக்காளியிலேருந்து வர புளிப்பு நல்லாயிருக்கும். தக்காளி போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா இந்த தக்காளி நல்லா வ வணங்கணும். நல்லா மசிகிற அளவுக்கு வணங்கணும் அது இந்த எண்ணெயிலே. கருவாடு குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம குழம்பு ஆர் தொக்கு எதுக்குனாலுமே தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ இது இப்போ கொஞ்சம் நல்லா வணங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இருங்க ஒரு நிமிஷம். பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அந்த எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம இந்த கருவாடை சேர்த்துக்கலாம். இது வந்து சத கருவாடு, சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவாடு மட்டும் பொறுத்த வரைக்கும் செய்யும் போது கொஞ்சம் உப்பு பார்த்து போடணும். ஏன்னா ஒரு சில கருவாடு ஆல்ரெடி உப்பு இருக்கும், நமக்கு தெரியாது. நல்லா பார்த்து போடணும். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கறி மசால் தூள் கொஞ்சம், மிளகாய் தூள் கொஞ்சம். இதெல்லாம் நல்லா க கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த கருவாடு இதெல்லாம் நல்லா வணங்கணும். ஒரு கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறோம். கொஞ்சமாக அந்த கருவாடு வேகிறதுக்காக சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு குட்டியாக நெல்லிக்காய் சைஸில் நான் வந்து புளி கரைச்சி இதில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம தக்காளி வந்து ஆல்ரெடி ரெண்டு தக்காளி போட்டுக்கோம், கருவாடு கொஞ்சம் தாங்கிறதுனால கொஞ்சம் புளி ஊற்றினாவே போதும். ஆல்ரெடி தக்காளியில் புளிப்பு தன்மை இருக்கும். ஸோ இப்போ இந்த புளியில் இது கொஞ்சம் நல்லா வெந்தால் போதும். இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும். நம்ம கருவாடு தொக்கு ரெடி. இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல அந்த தொக்கு, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. ஓகே, சூப்பர் அண்ட் டேஸ்டியான கருவாடு தொக்கு என்னோடய ஸ்டைலில் ரெடி. சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பா பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you and keep supporting us. Bye.